இன்னைக்கு நாடாளக்கூடிய யோக ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் முதல்வராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் ஒரு நாடை ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பு ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்குங்கிற விவரத்தை முன்னாள் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்த Rahul Gandhi யோட ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த யோகத்தை அனுபவிக்கணும்னாலும் சரி, அந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இவரோட லக்னம் துலா லக்னம். லக்னத்தோட அதிபதி சுக்கிரன். லக்னத்திலே குரு இருந்து லக்னத்திற்கு கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்துல சுக்கிரன் வலுவா கேந்திரத்தில் அமர்ந்து அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் பூர்ண சந்திரனா பௌர்ணமியில பிறந்திருக்கிறதுனால சந்திர அதியோகத்தில் இவர் பிறந்திருக்கிறார். அப்ப ஜாதகத்துல லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய சந்திரனும் வலுவா இருக்கு. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கனால முக்கோணம் போல ஒன்று ஒன்று மூணு பத்து இந்த மூன்று தொடர்பு இருக்கிறத பார்த்தா உங்களுக்கு தெரியும். தன்னுடைய முயற்சியினாலையும் எண்ணத்தினாலையும் விவேகமான சிந்தனையினாலையும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இவரோட ஜாதகத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தருடைய ஜாதகத்துல சிறந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும் அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலுவா இருக்கணும். அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு ஏதாவது ஒரு கிரகம் தொடர்புல இருக்கணும். ராசி லக்னத்துக்கு ரெண்டுக்குமே ஒப்பிட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம காலபுருஷ ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்ததிபதிகளாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், குரு கண்டிப்பா ரொம்ப வலுவா இருக்கணும். மேஷம், சிம்மம், தனுசு வீட்டதிபதிகள் ரொம்ப வலுவா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு துறையிலையும் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா உண்டு. Rahul Gandhi யோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆனி மூலம் ஒன்னாம் பாதத்துல பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்கிறாரு. பிறந்த தேதி பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மதியம் ரெண்டு இருபத்தெட்டுக்கு டெல்லியில பிறந்திருக்கிறாரு. அவருடைய ஜாதகத்தை நல்லா கூர்ந்து கவனிங்க. ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்ததிபதிகள் வலுவா இருக்கணும். இவர் ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமாதிபதி பாக்கியத்தையும் பார்த்து லக்னத்தையும் பார்க்கறதுனால ஐந்தாம் இடத்ததிபதி சனி அவரு பாக்கியத்தையும் பார்க்கிறாரு, லக்னத்தையும் பார்க்கிறாரு. அப்ப ஏதோ ரூபத்துல ஒருத்தர் முற்பகுதியில் செய்த நற்காரியங்களை அனுபவிக்கிறதுக்கு சில பேர் பிறந்திருக்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்ததிபதி லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கோ தொடர்புல இருக்கணும்.